இலங்கை உள்ளிட்ட வளரும் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்காக புதிய வர்த்தக திட்டத்தை பிரித்தானியா அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் இலங்கைக்கு பெரும் வர்த்தக நன்மைகள் கிடைக்கும் என பொருளாதார நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளனர். பிரித்தானிய வணிகம் மற்றும் வர்த்தகத்துறை அறிவித்துள்ள இந்த திட்டம் ஆடைகள், உணவுப் பொருட்கள் மற்றும் விவசாய உற்பத்திகள் போன்றவற்றை விரிவிலக்காக இறக்குமதி செய்ய அனுமதிக்கின்றது. இதன் மூலம் இலங்கையைச் சேர்ந்த ஏற்றுமதியாளர்கள், குறிப்பாக இத்துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள், பிரித்தானிய சந்தையை இலக்காக கொண்டு தங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகள் பெறுவார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இது ஒரு முக்கிய சந்தை போக்கை உருவாக்கும் வாய்ப்பாகும் என பல்கலைக்கழக மேலாண்மை ஆய்வுத்துறை பேராசிரியர் நளின் அபேசேகர தெரிவித்துள்ளார். பாரம்பரிய ஏற்றுமதி பொருட்களுக்கு அப்பால் புதிய சிந்தனைகளுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். இசை, சினிமா, புத்தகம், அச்சிடுதல், நாடகம் போன்ற படைப்பு பொருளாதார துறைகள் தற்போது உலகளவில் அதிகம் கவனம் பெறுகின்றன. இலங்கையும் இத்துறைகளில் புதிய சாதனைகளை அடைய முயற்சி செய்ய வேண்டும். தற்போது பிரித்தானியா இலங்கையின் இரண்டாவது பெரிய ஏற்றுமதி இலக்காக உள்ளது. இந்த நிலையில் இந்த சந்தையை மேலும் விரிவுபடுத்துவது அவசியமாக இருக்கிறது. பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள புதிய சந்தைகளை இலக்கு வைத்து கலந்துரையாடல்களை ஆரம்பிப்பது முக்கியம் என பேராசிரியர் அபேசேகர மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.